பாருங்க பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு தான் போயிருந்தோம். நல்லபடியாக இன்னைக்கு வந்து எப்படியெல்லாம் சிறப்பாக வந்து பால் காய்ச்சி வந்து பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் இந்த ஃபுல் விளாக்ல பார்க்க போகிறீங்க. நல்லபடியாக இன்னைக்கு பால் காய்ச்சி இன்னைக்கு நல்லபடியாக சிறப்பாக நாங்கள் வந்து காய்ச்சி முடிச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூக்கடை பூக்கடையில்
என்ன எடுத்தியா?
இந்த மாதிரி கலெக்ட் பாட்டில் இந்த சேர்த்து.
இல்லை, அங்கே நகட்டி வாக்கா.
என் மயனுக்கு பத்தல சட்டை.
द्वितीयात्मे नमः, तृतीयात्मे नमः, चतुर्थात्मे नमः, பஞ்சபூத பிரதமாத்மே நமக. நானாவித பரிமள பத்திரமந்திர புஷ்பை பூஜயாமி. ந கதலி பழம் தாம்பூல மகாமிரதம். ஓம் மாமృత நைவேத்தியம் மகாகணபதயே நமக. நைவேத்யானந்தரம் சமர்ப்பயாமி. நர்மதே சிந்து காவேரி. ध्यायामि, गङ्गाय मावाहयामि, आसनं समर्पयामि, पादयोः पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि, पादं समर्पयामि, स्नानं समर्पयामि, स्नानानन्तरम् आचमनं समर्पयामि, गन्धान् धारयामि, गन्धस्वोपरि हरिद्रा कुङ्कुमार्चनं समर्पयामि, मालिकावर्णार्थे वस्त्रपुष्पैः पूजयामि। ஓம் கங்காய நமः, ஓம் யமுனாய நமः, காவேரி நமः, துங்கபத்ராய நமः நமः, யமுனாய நமः, காவேரி நமः, துங்கபத்ராய நமः, பிரசேதசேனாய நமः. மகா இங்க அந்த மாதிரி.
நீ பிரசாதம் எனக்கு போட்டு விடு.
கங்கா நமः யமுனாயாதி புரட்ட ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் யஜமான்யாயாः சிவகோத்ராணாம் நட்சத்திரம் தர்ப்பணம் பிரபஞ்சநாதிபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம். கணேசாய நமோ ஓம் கணேசாய. ஓம் தத்புருஷாய வித்மஹே பூமி சய்யாய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வாஸ்து பிரம்மணே நமः. அஸ்மின் ஸ்தலேஷு கிரகேஷு சம்பாவித சர்வ வாஸ்து தோஷ நிர்தோஷ அஸ்து ததாஸ்து. ரெண்டு பக்கம் வச்சுட்டு வந்துருங்க.
இந்த பக்கம்
பாட்டு போகிற படியில் வாங்கிட்டேன்.
மாடிக்கு.
மாடி.
செவத்து நிறைய இப்படி சுற்றி ஊற்றுங்க கொஞ்சமா.
நீ இப்படி இறங்குடா தம்பி. அதை போய் சரிக்கு
இது நாங்கள் இறங்குனதே இல்லை.
அது தெரிஞ்சு அங்கிட்டு போயிடுது. அவனுக்கு இதான் இருக்கு, அதை பார்த்து.
சரி சரி சரி.
அப்ப நான் வாங்க வரேன். ஆ வாங்க.
அது நல்லது. வாசல் போகிறது நல்லது.
மாடை அப்பதே உள்ள வரும்.
இல்ல
ஆமா.
அப்பா.
தெளிவா கேட்டு.
சரி.
பேசுதா அல பார்த்தாங்கிட்டு.
நல்லா. நான் சொன்னேன் இந்நேரம் செட் ஆயிருக்கு எல்லார்ட்டையுமே.
ஆ ஆ. ஆனா அழுகல அழுகல இல்லடா.
அப்படி முடிங்க.
ஜல்லிக்கட்டு கடையே அடக்குறாங்க.
டேப்.
நீங்க தான் கொடுக்கணும்.
சமர்ப்பிச்சு வாங்க.
இந்த படியில படியில உள்ள அப்படியே எடுத்துட்டே வா.
கீழே வைமா, சாப்பிட தாயே. வாங்க, உள்ள ஏத்துங்க. யாதேவி வாங்க. யாதேவி
சுத்தி வா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
அது சொல்றது இதை கொடுத்து வரும்.
சுத்துங்க முதல்ல. கீழே இறங்கி. சரண்யே ஸ்ரீ சர்வாச்சாரிகே சரண்யே தேவி கௌரி நாராயண.
வேணாம், நம்பிக்கை வருது சிவானே.
பொங்கலுக்கு பாலுக்கு பொங்கலுக்கு அந்த நேரம்
இங்க ஒரு பிள்ளை காலையில இருந்து திராட்சை பழத்தை திருடி தின்னுக்கிட்டு இருக்கு.
எது பண்றாங்க?
இப்பதான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க.
எங்க கண்ணில் விடல?
ஆனுவல் டே அவனுக்கா?
ம்.
அச்சாக்காவுக்கு.
எங்கிட்ட அம்முழுக்குட்டி.
நான் அப்பா
அச்சாக்காக்கு இந்த
அது என்னடா அந்த மேக்கப் பண்ணும்போது போட்ட லிப்ஸ்டிக்கா இல்ல இது பண்ணி ஒட்டிக்கிட்டியா?
லிப்ஸ்டிக் போட்டது அழிச்சு இல்லை.
இன்னும் போகலையா அது?
இந்தா இன்னும் எங்கே இருந்து. சக்கா, this is GV அக்கா, this is Priya தை.
என்னத்தையா தூக்குங்க. தூக்கிட்டு போறேன். ஆ, தூக்கிட்டு போங்க. என்ன மாச்சி பண்றீங்க? குலவை போட்டுக்கிறீங்களா? ஆ, பால் காய்ச்ச வந்திருக்கீங்க. சரி சரி. பெரியமா என்ன பண்றீங்க? வெள்ளம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்தா, கொத்தோட தூக்கிட்டு வந்துருச்சு. ஏ வாங்க எல்லாரும். இருங்க, பொங்கட்டும். சுத்தி இருக்கோம்.
நிற விட மாட்டோமா? அந்த தண்ணி. போர் தண்ணி.
எந்த தசை மச்சி பொங்குனது? கிழக்கு தசையா? சரி சரி. என்னது என்னது?
நாங்களாம் ஒண்ணு ஒண்ணுக்காவே காட்டுவோம். ஆனா ஸ்டூடெண்ட் கடையில எல்லாத்தையும் மொத்தத்துல காட்டிடுவோம். ஆமா, அது மொத்தத்துல
பாருங்க பாருங்க.
உற்றார் உறவினர் பூரா வாங்க. எப்படி சொல்லு? இப்படி சொல்லு. உற்றார் உறவினர் பூரா வாங்க.
அப்பா சென்னை கல்யாணம் போயிருக்காங்க. சென்னை.